வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, மொபைலுக்கு தேவையான மதர் போர்டு தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, எஸ்எம்டி லைனில் வேலை செய்வதற்கு ஆட்கள் தேவை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் தங்குமிடம் இலவசமாக நமக்கு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்களாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். ஐடிஐ, டிப்ளமோ, பிஇயில் இசி மற்றும் ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிகிரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் ஒரு முறை நமக்கான உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் தங்குவதற்கான இடம் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப் போன்ற சலுகைகளும் இங்கே இருக்குது உங்களுக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா 15,500 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டேக் ஹோம் சேலரி எவ்வளோ அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 13,500 நம்ம கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் தங்குவதற்கான இடமும் கொடுத்து, ஷிஃப்ட் டைமில் ஒன் டைம் சாப்பாடும் கொடுத்து 13,500 டேக் ஹோம் சேலரியாக கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான். வாரத்தில் 6 நாட்கள் மட்டுமே உங்களுக்கு வேலை நாட்களாக இருக்கும். இந்த நேரத்தில் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 1 ஹவர் ஓடி பார்த்தீங்கன்னா 80 ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சிக்க டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிவிடுங்க. Thank you friends.